தனது மகன் manoj எழுதிவைத்த உயில் வீட்டை விட்டு திடீரென வெளியேறிய பாரதிராஜா சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். அதாவது பிரபல இயக்குனரான பாரதிராஜாவின் மகனான manoj bharathi Raja கடந்த வாரம் மாரடைப்பால் உயிரிழந்தார். அதுவும் 87 வயதான பாரதிராஜா இருக்கும்போது வெறும் 48 வயதான இவரது மகன் உயிரிழந்திருக்கும் சம்பவம் பாரதிராஜாவை உலுக்கியுள்ளது. மேலும் இந்த அப்பா மகன் உறவு என்பது மிகவும் பாசமான உறவாக இருந்திருக்கிறது. இடையிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் இவர்களுக்குள் ஏற்பட்டாலும் சில நாட்கள் கழித்து அதை மறந்துவிட்டு எப்போதும் போல் இயல்பாக இருப்பார்களாம். குறிப்பாக சமீபத்தில்தான் தன்னுடைய மகனை பாரதிராஜா கை நீட்டி அடித்திருக்கிறார். ஆனால் அப்போதும் கூட manoj வந்துட்டு கோபமே படாமல் இயல்பாக இருந்திருக்கிறார். அந்த அளவுக்கு இவர்களின் பாசம் என்பது உச்சபட்சமாக இருந்திருக்கிறது. இவர் சினிமாவில் வெற்றி பெறாததற்கு காரணமே தனது அப்பாவின் புகழ் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இவர்களுக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்றும் கூறுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஒரு கட்டத்திற்கு பிறகு பாரதி ராஜாவின் சிறு உதவி கூட இல்லாமல் தான் சினிமாவில் தன்னிச்சையாக முயற்சி செய்து வந்திருக்கிறார் manoj. ஆனாலும் மனோஜுக்கே தெரியாமல் மனோஜுக்கு நிறைய உதவிகளை சினிமா மூலமாக செய்திருக்கிறாராம் பாரதிராஜா. இந்த சூழலில்தான் manoj உயிரோடு இருக்கும்போது இந்தளவுக்கு பாசம் காட்டிய பாரதிராஜா இறந்த பிறகும் கூட அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அது என்னன்னா, மனோஜின் சொத்துக்களில் தனக்கு எந்த பங்கும் வேண்டாம் என்றும் அதை மனைவி மற்றும் மகள்களே அனுபவித்துக் கொள்ளட்டும் என்றும் முடிவு செய்து manoj பெயரில் இருக்கும் ஒரு சில வீடுகளில் அவ்வப்போது பாரதிராஜா தங்கி வந்துள்ளார். இப்போது அத்தகைய வீடுகளிலிருந்து தன்னுடைய உடைமைகளை எடுத்து மொத்தமாக வெளியேறியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இருக்கும்போதும் மகனுக்காக வாழ்ந்த பாரதிராஜா அவர் இறந்த பின்னும் அதே போல இருப்பது ஒட்டுமொத்த திரையுலகினரையும் நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.